நீங்கள் இந்த 18 வயசுக்கு கீழே இருக்கிறீங்கன்றால் பிரான்ஸுக்கு புதுசாக வந்து இப்போ இந்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்குமென்றே தெரியாது. இந்த மாதிரி கொஞ்சம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் கிடைக்கிறது கொஞ்சம் நாள் பிடிக்கும், சிலருக்கு கிடைச்சும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஆனால் அதை போல் நானும் அப்படித்தான் வந்து படித்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கிறார்களுக்கு இப்போ நான் வந்து ஒரு புது ஒரு முயற்சி ஒன்று எடுக்கலாம்னு இருக்கிறேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ 18 வயசு குறைய இருக்கிறார்களுக்கு மட்டும், அவங்களுக்கு மட்டும் நான் வந்து இப்போ ஒரு பிரெஞ்சு வகுப்பு ஒன்று எடுக்கலாம்னு இருக்கிறேன். வகுப்பில் இணையணுமெண்டா 18 வயசுக்கு குறைய மட்டும் இருக்கணும் மற்றும் பள்ளிக்கூடம் படிக்கணும் பிரான்ஸில். ஓகே, அப்படி இருக்கிற ஆட்களுக்கு மட்டும் நான் ஒரு பிரெஞ்சு வகுப்பு எடுக்கலாம்னு இருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த டெல்ஃப் எக்ஸாம் இருக்குது. அப்போ இந்த டெல்ஃப் எக்ஸாம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஜூனியர் என்றால் இப்படி இளைஞர்கள் 18 வயசுக்குரிய இருக்கிற ஆட்களுக்குண்டு தனியாக எக்ஸாம் இருக்குது. அந்த சிலபஸை வச்சுக்கொண்டு நான் பாடம் எடுக்கலாம்னு இருக்கிறேன். அந்த வகுப்பில் உங்களுக்கு இணைய விருப்பம் என்றால் நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதை பார்த்துட்டு நான் என்ன மாதிரி வகுப்புன்னு நான் கூடுதல் விவரங்கள் தாரேன். நன்றி.